வருடம் முழுவதும் என்னால் ஏகாதசி விரதம் கடைபிடிக்க முடியாது என்று நினைப்பவர்கள் இந்த ஒரு ஏகாதசி விரத மகிமையை கேட்டாலே வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். மேலும் இந்த ஏகாதசியினுடைய திருப்பெயரே பாண்டவ ஏகாதசி, பீம ஏகாதசி, நிர்ஜல ஏகாதசி என்பதாக பலவிதமான பெயர்களில் அழைக்கப்படும் ஏகாதசி நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய விரத மகிமையையும் நாம் கூற வேண்டிய பாராயணம் செய்யப்பட வேண்டிய விஷ்ணு ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம ஒரு சேர தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். வைகுண்ட ஏகாதசிக்கு நிகரான பலனை, அதை விட வைகுண்ட ஏகாதசியை காட்டிலும் அதிகமான பலனை தரக்கூடிய, வருடம் முழுவதும் நாம் விரதம் இருந்த பலக்கூடிய ஏகாதசி மகிமையை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாண்டவர்களில் மூத்தவரான தர்மர் ஒரு முறை வியாசரை தரிசித்த பொழுது அவரை வணங்கி, குருதேவா, துன்பங்கள் பல பல, அவை எப்பொழுது எப்படி மனிதர்களை பாதிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. கலியுகத்திலோ கேட்கவே வேண்டாம். அடைமழை போல நேரம் காலம் பாராமல் அனைவரையும் படுத்தும். இந்த துன்பங்கள் நீக்கும்படியான சுலபமான வழியை சொல்லுங்கள் என்று வேண்டினார். தர்மபுத்திரா, எல்லா துன்பங்களையும் நீக்கக்கூடியது ஏகாதசி விரதம் மட்டுமே. ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து பெருமானை பூஜிப்பதை தவிர சுலபமான வழி வேறு எதுவுமே இல்லை. சகலவிதமான சாஸ்திரங்களும் இதைத்தான் சொல்கின்றன என்று பதில் சொன்னார் வியாசர். அருகில் இருந்து இதை கேட்ட பீமன், உத்தமரான முனிவரே, என்னுடன் பிறந்தவர்கள் எல்லாம் ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். என் தாயும் மனைவியும் கூட ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் என்னையும் ஏகாதசி விரதம் இருக்கச் சொல்கிறார்கள். என்னால் செய்யக்கூடியதாவது ஒருவேளை சாப்பிட்டு விட்டு அடுத்த வேளை சாப்பிடாமல் இருப்பதே என்னால் முடியாது. என்னை போய் முறையாக உபவாசம் இருந்து ஏகாதசி விரதம் இரு என்றால் நடக்கக்கூடியதா என்று சொன்னார். விருக்கம் என்னும் ஒரு தீ என் வயிற்றில் இருக்கிறது. ஏராளமான உணவை போட்டால் ஒழிய என் வயிற்றில் இருக்கும் நெருப்பு அடங்காது. வருடத்துக்கு ஒரே ஒரு நாள் என்னால் உபவாசம் இருக்க முடியும். எனவே எனக்கு தகுந்தாற் போல நான் எல்லா விதமான ஏகாதசியின் பலனையும் விதமாக ஓர் ஏகாதசியை எனக்கு சொல்லுங்கள் என்று வேண்டினான். அதற்கு வியாசர் பகவான், கவலைப்படாதே பீமா, உனக்காகவே அமைந்ததை போல ஒரு ஏகாதசி இருக்கின்றது. வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி என்று தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருக்க வேண்டும். அதனாலேயே அது நிர்ஜலா ஏகாதசி என்பதாக அழைக்கப்படுகிறது. அந்த ஏகாதசி விரதத்தை நீ கடைபிடி என்று வழிகாட்டினார் வியாசர். வியாசரை வணங்கிய பீமன் நிர்ஜலா ஏகாதசி என்று தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருந்தான். பீமன் விரதம் இருந்த அந்த ஏகாதசி பீம ஏகாதசி என்றும் அழைக்கப்படலாயிற்று. துன்பங்கள் அனைத்தையும் போக்கும் ஏகாதசி இது. மறுநாள் துவாதசி அன்று உணவு உண்டான். அன்று முதல் அந்த துவாதசி பாண்டவ துவாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. நிர்ஜலா ஏகாதசி விரதம் இருப்போர் யமதர்ம ராஜாவை சந்தித்து அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி தண்டனை அனுபவிக்கவே வேண்டாம். வைகுண்டத்தின் தூதுவர்கள் இறப்பிற்கு பின் நேரடியாக வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்வார்கள்.
புனித நதிகளில் நீராடிய பலனும் பலவிதமான தானங்களை அளித்த பலனும் இந்த ஏகாதசி விரதத்தின் மூலம் கிடைக்கும். நிர்ஜலா ஏகாதசியின் மகிமையை பற்றி கேட்பவருக்கு சூரிய கிரகணத்தின் வரும் அமாவாசை திதியில் ஸ்ரார்த்தம் செய்த பலன் கிட்டும். ஒரு பிராமணனை கொன்ற பிரம்மஹத்தி பாபம், தொடர்ந்து பொய் சொன்ன பாபம், மது அருந்திய பாபம், தன் குருவை மதிக்காமல் ஏளனம் செய்த பாபம் இவற்றிலிருந்து விடுபடலாம். இந்த ஏகாதசி விரதம் இருப்போர் தங்கள் பாவத்திலிருந்து விடுபடுவார்கள். அவர்களின் நூறு தலைமுறைக்கான மூதாதையர்களும் தங்கள் பாவச் சுமைகளிலிருந்து விடுபடுவார்கள். தண்ணீர் தானம் செய்பவர்கள் ஒரு கோடி தங்கம் தானம் செய்த பலன் பெறுவார்கள். இந்த ஏகாதசியின் சிறப்பை கேட்பவர்கள் வைகுண்டத்தை அடைந்தே தீருவார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய மகிமையை இப்ப கேட்டுட்டோம். கூற வேண்டிய, பாராயணம் செய்யப்பட வேண்டிய விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணமான செய்யலாம். ஸ்ரீ விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய நாரத ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ விஷ்ணுகோ பரமாத்மா தேவதா அஹம் பீஜம் சோகம் சக்திஹ ஓம் ஹ்ரீம் கீலகம் மம சர்வதேகரக்ஷணார்த்தம் ஜபே விநியோகः. ध्यानं परं परस्मात् प्रकृतेरनादिम् एकं निविष्टं बहुधा गुहायां सर्वालयं सर्वचराचरस्थं नमामि विष्णुं जगदेकनाथम्। ॐ विष्णुपञ्जरकं दिव्यं सर्वदुष्टनिवारणम् उग्रतेजोमगावीर्यं सर्वशत्रुनिकृन्तनम् त्रिपुरं दगमानस्य हरस्य ब्रह्मणोहितं तदगं सम्प्रवक्ष्यामि आत्मरक्षाकरं नृणां। पादौ रक्षतु गोविन्दो जङ्घे चैव त्रिविक्रमगा ऊरू मे केशवः पातु कटिं चैव जनार्दनगा नाभिं चैवाच्युतः पातु गुह्यं चैव तु वामनगा उदरं पद्मनाभश्च पृष्ठं चैव तु माधवगा वामपार्श्वं तथा विष्णुगो दक्षिणं मधुसूदनगा बागू वै वासुदेवश्च हृदि दामोदरस्तथा कण्ठं रक्षतु वाराहः कृष्णश्च मुखमण्डलो माधवः कर्णमूले तु ऋषिकेशश्च नासिके नेत्रे नारायणो रक्षेल्ललाटं गरुडध्वजगा कपोलौ केशवो रक्षेत् वैकुण्ठः सर्वतो दिशम् श्रीवत्साङ्गश्च सर्वेषाम् अङ्गानां रक्षको भवेत्। पूर्वस्यां पुण्डरीकाक्ष आग्नेयां श्रीधरस्तथा दक्षिणे नारसिंहश्च नैऋत्यां माधवोऽवतु। पुरुषोत्तमो वारुण्यां वायव्यां च जनार्दनः गदाधरस्तु कौबेर्याम् ईशान्यां पातु केशवः।
ஆகாசே ச கதா பாது பாதாளே ச சுதர்சனோ சன்னத்தः சர்வகாத்ரேஷு பிரவிஷ்டோ விஷ்ணு பஞ்சரகா. விஷ்ணு பஞ்சர விஷ்டோகம் விசராமி மகீதலே. ராஜத்வாரே பதே கோரே சங்கிராமே சத்ரு சங்கடே நதீஷு சரணே சைவ சோரவ்யாக்ரபயேஷு ச டாகினி பிரேதபூதேஷு பயம் தஸ்ய ந ஜாயதே. ரக்ஷ ரக்ஷ மகாதேவ ரக்ஷ ரக்ஷ ஜனேஸ்வர. ரக்ஷந்து தேவதா சர்வா பிரம்ம விஷ்ணு மகேஸ்வராக. ரக்ஷந்து தேவதா சர்வா பிரம்ம விஷ்ணு மகேஸ்வராக. ஜலே ரக்ஷது வாராஹ ஸ்தலே ரக்ஷது வாமனக. அடவ்யாம் நாரசிம்மश्च சர்வதः பாது கேசவக. திவா ரக்ஷது மாம் சூர்யோ ராत्रौ ரக்ஷது சந்திரமாக. பந்தானம் துர்கமம் ரக்ஷேத் சர்வமேவ ஜனார்தனக. ரோகவிக்னஹதश्चैव பிரம்மஹா குருதல்பகः. ஸ்ரீஹந்தா பாலகாதி ச சுராபோ விருஷலீபதிः. முச்யதே சர்வபாபேப்யோ யः பட்டேன்னாத்திர சம்சயகா. அபுத்ரோ லபதே புத்திரம் தனார்த்தி லபதே தனோ வித்யார்த்தி லபதே வித்யாம் மோக்ஷார்த்தி லபதே கதிம். ஆபதோ ஹரதே நித்யம் விஷ்ணுஸ்தோத்ரார்த்த சம்பதா. யஸ்த்விதம் படதே ஸ்தோத்திரம் விஷ்ணுபஞ்சரமுத்தமம் முச்யதே சர்வபாபேப்யோ விஷ்ணுலோகம் ச கச்சதி. கோசகஸ்ரபலம் தஸ்ய வாஜபேயசதஸ்ய ச அஸ்வமேதசகஸ்ரஸ்ய பலம் பிராப்னோதி மாணவகா. சர்வகாமம் லபேதஸ்ய பட்டனான்னாத்திர சம்சயகா. ஜலே விஷ்ணுஸ்தலே விஷ்ணுகோ விஷ்ணுः பர்வதமஸ்தகே ஜ்வாலாமாலாகுலே விஷ்ணுகோ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். இதி ஸ்ரீ பிரம்மாண்ட புராணே இந்திரநாரத சம்வாதே ஸ்ரீ விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. நாரதரால் கூறப்பட்ட மகிமை, நாரதரால் கூறப்பட்ட ஸ்தோத்திரம். நம்முடைய பாவங்கள், கஷ்டங்கள், கடன்கள் அனைத்தும் தீர இன்றைய தினம் கேட்க வேண்டியது உங்களுக்காக பதிவிடப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.